எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு உங்களை மீண்டுமாக நான் அழைக்கிறேன். எழும்புங்க, ஜெபிங்க, துதிங்க. காலைதோறும் கிருபை புதியது. புது கிருபை உங்களுக்கு வேணுமா? புது பலன் வேணுமா? புது வழி திறக்கப்படணுமா? காலையில் எழும்பி ஜெபிங்க. அல்லேலூயா. எனக்கெதிராய் வரும் ஆயுதமெல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்தன் தேவனால். என் பலன் ஆரோக்கியம் தேவன் தானாமே. எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும் எந்தன் தேவனால், எந்தன் தேவனால். நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகார குறையில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கையில் இருக்கிற முள் போன்ற மனிதர்கள், பாடுகள், வியாதிகள், பிரச்சனை உங்களை குத்தி கொண்டு இருக்கிறதா? முட்கள் குத்தி குத்தி வேதனைப்படுத்துகிறதா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற முட்களை மாற்றுவார். பாதையில் இருக்கிற முட்களை அப்புறப்படுத்துவார். உங்கள் வேதனைப்படுத்துகிற நெருஞ்சி முட்களை அப்புறப்படுத்துவார். வழி கொடுத்து கொண்டிருக்கிற காரியத்தில் வழியை எடுத்து போடுவார். முள்ளாக குத்துகிற மனிதனை இயேசு அப்புறப்படுத்துவார். அல்ல, இப்படியாய் வசனம் சொல்லுகிறது. இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெருஞ்சிலும் இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே தாவீதை பார்க்கும் பொழுது அல்லேலூயா, தாவீது சுற்றி சுற்றி முள்ளு குத்துது. ஆடுகளை மேய்த்தவன் அரசனாய் அவர் மாற்றினார். அல்லேலூயா. கோலியாத்தை முறியடிக்க முடியலை, இராணுவம் முறியடிக்க முடியலை, சவுல் ராஜா முறியடிக்க முடியலை. அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது அந்த கோலியாத்தை முறியடித்தான். மக்கள் முறை முறையாக பாடினாங்க. அதனால் சவுல் அவனுக்கு ஒரு முள்ளாய் மாறிட்டான். தாவீது ராஜாவுக்கு எப்படியாவது தாவீதை கொன்று போடணும்னு சொல்லி அவன் ஒரு முள்ளாய் மாறிட்டான் பாருங்க. அவருக்கும் அபிஷேகம், இவருக்கும் அபிஷேகம். அவரும் சாமுவேல் தரிசனம் அபிஷேகம் பண்ணார், இவரையும் சாமுவேல் தரிசனம் அபிஷேகம் பண்ணார். ரெண்டு பேரும் தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆனால் ஒரு எரிச்சல் வந்ததுனால பாருங்கள், மக்கள் புகழ்ந்து புகழ்ந்து பாடினதுனால அல்லேலூயா. அந்த நேரத்தில் தாவீது தேவனுக்காக எழும்பி ஒரு வைராக்கியம் பாராட்டுன்னு சொன்னால் கோலியாத்தை முறியடிச்சிருக்க முடியாது. ஆனால் தேவனுக்காக ஒரு விசுவாசமாக எழும்பி வந்து தேவனுடைய கிருபையினால் அந்த கோலியாத்தை முறியடிச்சு போட்டான். அதை நினச்சி இவன் பார்க்காம அவனுக்கு இவன் முள்ளாய் மாறி போனான் சவுல்.
அல்லேலூயா. இப்படியாவது தாவீதை கொன்றணும்னு சொல்லி அவனுக்கு ஆசை. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, 1 சாமுவேல் 19:10 பார்க்கும்போது, அப்பொழுது சவுல் தாவீதை ஈட்டினால் சுவரோடு சேர்த்து உருவ குத்தி போட பார்த்தான். ஆனாலும் இவன் சவுலுக்கு விலகினதினாலே அவன் எறிந்த ஈட்டி சுவரிலே பட்டது. தாவீதோ அன்று ராத்திரி ஓடிப்போய் தன்னை தப்புவித்து கொண்டான். அல்லேலூயா. தீமையே செய்யலை பாருங்க, நன்மை தான் செஞ்சார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் நன்மை தான் செஞ்சீங்க. அந்த மனிதர்கள் உங்களுக்கு முள்ளாய் மாறிவிட்டார்களா? இல்லைன்னா உங்கள் வீட்டில் அந்த வியாதிகள், பிரச்சனைகள், பாடுகள் ஒவ்வொரு நாளும் உங்களை முள்ளு மாதிரி குத்துதா? இன்னைக்கு தைக்கிற முள்ளு நோக்கம் உண்டாக்குற எனர்ஜியில் இருக்காது. இந்த காலைல வேலை நீங்கள் செவிங்க, ஒவ்வொரு நாளும் என்னை முள்ளு குத்துதே, மனிதர்கள் முள்ளு போல எனக்கு இருக்கிறாங்களே, வேலை ஸ்தலங்களில், வியாபார ஸ்தலங்களில் போட்டிகள், பொறாமைகள் கொடுக்குற மனிதர்கள் எத்தனை, எனக்கு சத்துருக்கள் எத்தனை, முள்ளு மாதிரி ஒவ்வொரு நாளும் குத்துதே. முள்ளு குத்துனா கூட பிடுங்கி போட்டுடலாம். ஆனால் இந்த மனிதர்கள் முள்ளாக எனக்கு இருக்கிறாங்களே, மந்திரவாதம் பண்ணுறாங்களே, பில்லிசுனியம் பண்ணுறாங்களே, எங்களை பகைக்கிறாங்களே, முள்ளு மாதிரி ஒவ்வொரு நாளும் எனக்கு குத்துதே, தாங்க முடியலன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் அந்த முட்களை அப்புறப்படுத்துவார், அந்த வேதனைகளை அப்புறப்படுத்துவார், அந்த மனிதர்களை அப்புறப்படுத்துவார். உன்னோடு போராடினவர்களை தேடி காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றும் இல்லாமல் எல்பொருளாய் போவார்கள். அந்த நோவு உண்டாக்குற நெரிஞ்சல் இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. மீண்டும் மீண்டுமா பாருங்க, சவுல் முள்ளாய் மாறி போனார். நன்மை செய்த தாவீதுக்கு அவர் முள்ளாய் மாறி போனார். அல்லேலூயா. ஆனால் பாருங்க, வர வர தாவீது விருத்தி அடைந்தார். சவுல் பலவீனமாயிட்டான். ஏன்னா அவனோடு கூட இருந்த கர்த்தர் விலகிட்டார். சவுல்கிட்ட இருந்த கர்த்தர் தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறபடினால அவனை கர்த்தரனை பாதுகாத்து பாதுகாத்து அல்ல ராஜாவாய் மாறி போனார். அல்லேலூயா. தன் சொந்த மகளை திருமணம் பண்ணி கொடுக்காரு. அந்த கோலியாத்தை முறியடித்தவனுக்கு தன் பிள்ளை, அல்ல ராஜாவுடைய பிள்ளையை தாவீது கொடுக்காரு. நம்ம பிள்ளையை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குன்னு சொல்லி இல்லாமல் பாருங்க, சொந்த மருமகனை கொல்ல பார்க்குறாரு பாருங்க. அப்போ இவருக்கு பாருங்க மாமனாரால் போராட்டம். அடுத்து பாருங்க, ராஜாங்கத்துக்கு வந்தாச்சு, ராஜாவாக மாறியாச்சு. ஆண்டு கிருபையினால ஆடுகளை மேய்த்தன அரசனாய் மாறினார். சொந்த மகன் பாருங்க அப்சலோம், அல்ல அவனுக்கு ஆசை, நம்மளும் என்ன செய்யணும், ஆட்சி பண்ணணும்னு சொல்லி அவனும் என்ன செய்கிறான், முள்ளாய் மாறி போனான். அல்லேலூயா. அப்போ எப்படி இருக்கும் பாருங்க, மாறி மாறி முள். சீமை ஒரு முள்ளாய் மாறி போனான்.
தொலைந்து போ, தொலைந்து போன்னு சொல்லி நினைச்சாரு. அல்லேலூயா. ஏசுறான் பாருங்க, மண்ணள்ளி தூட்டுறானா சீமை. இன்னைக்கு உங்களுக்கும் அல்லேலூயா நிந்திக்கிற அவமதிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறதா? முள்ளா இருக்கிறாங்களா? வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாலே முள்ளு தான். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் முள்ளு தான், ஃபோன் பேசினாலும் முள்ளு தான். அல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு முட்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் அந்த மனிதனை அப்புறப்படுத்துவார். அந்த முள் வேலியை எடுத்து போடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதுக்கு பாருங்க, சவுல் ராஜா சொந்த மாமா முள்ளா இருந்தான். அடுத்தவர் சீமையும் முள்ளா இருந்தான். நிறைய சத்துருக்கள் பாருங்க தாவீதுக்கு. சங்கீதத்தில் சொல்லும் பொழுதெல்லாம் எனக்கு காலுக்கு அண்ணி வச்சிருக்கிறாங்களே, என்னை காப்பாற்றும். அழுகிறாரு, துதிக்கிறார். இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். அவ்வளோ பாடு பாருங்க, முள்ளு தான். மனுஷெல்லாம் முள்ளாக இருக்கிறாங்க. ஆனால் இவர் சொல்ல, இன்னும் துதிப்பேன், இன்னும் நான் செவிப்பேன். நீங்கள் சொல்ல முடியுதா? பாடுகளில் பிரச்சனைகளில் என் பாடல இன்னும் துதிப்பேன், இன்னும் செபிப்பேன், இன்னும் ஆலயத்துக்கு போவேன், இன்னும் பரிசுத்தமாய் வாழுவேன், இன்னும் தேவனுக்காக நான் எழுமுன்னு சொல்ல முடியுதா உங்களுக்கு? இப்படிலாம் தாவீது பாருங்க சொல்லி சொல்லி தான் ஆடுகளை மேய்த்தன அரசனாய் மாறி போனார். முள்ளாக இருந்த மடியில் மத்தியிலும் கூட அவர் ஜெயம் எடுத்தார் பாருங்க, ஜெயம் எடுத்தார். அல்லேலூயா. சொந்த மகன் துரத்துறான் சொல்றாரு பாருங்க. 2 சாமுவேல் 16:11 பின்னும் தாவீது அபிசாயும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும் பொழுது இந்த பென்யமீன் எத்தனை அதிகம் செய்வான், அவன் தூஷிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். என் சொந்த மகனே என்னை கொல்ல வகை தேடுறான், அப்போ அந்த சீமை என் மாத்திரம் தூசிக்கட்டும், கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, அனுமதி கொடுத்துருக்கிறாரு. அவர் தான் சொல்கிறாரு பாருங்க. அல்லேலூயா. தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார்? சீமையை தூசிக்கும் பொழுது அப்படி சொல்கிறார். கர்த்தர் அனுமதி கொடுத்துருக்கிறாரு, அதனால தூசிக்கிறான். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம். உங்களுக்கு ஒரு உயர்வு வருவதற்காக ஒரு மனிதன் முள்ளா இருந்து உங்களுக்கு வேதனை கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அன்னைக்கு ஆமான் மொர்தெகாய்க்கு விரோதமாக வந்தான். மொர்தெகாய் வாசல் இருக்கிறதுக்கு கர்த்தர் அழைக்கலை. அவனால் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் நிற்கன்னு சொல்லி கர்த்தர் தேர்ந்தெடுத்தபடினால் அங்கே ஒரு எதிரி வந்தான்.
அங்கே ஒரு ஆமான் உள்ளே இருக்கான் பாருங்க. அந்த ஆமானை முள்ளா கத்தர் வச்சு முள்ளா வந்தான் பாருங்க. அந்த முள்களை தான் ஆமை மொர்தெகாய் உயர்த்தப்பட்டார். இன்னைக்கு உங்களுக்கு மனிதர்கள் முள்ளாக இருக்கலாம், நீங்கள் உயர்த்தப்படுவீங்க. கர்த்தர் அப்படியே சவுலை விட்டாரா? சவுல் குடும்பத்துக்கும் தாவீது குடும்பத்துக்கும் வர வர யுத்தம் நடந்துச்சு. ஆனால் சவுல் குடும்பம் பலவீனமாயிற்று, தாவீது குடும்பம் பாருங்க பலன் அடைந்தார்கள். அல்லேலூயா. ராஜாவாய் மாறி போனார். மகன் எதிர்ப்பு கொடுத்தான். அல்லேலூயா. ஆனால் மகனும் பாருங்க, 2 சாமுவேல் 18 அதிகாரத்தில் 9ஆம் வசனம், அப்சலோம் தாவீதின் சேவகருக்கு எதிர்ப்பட்டான். அப்சலோம் கோவேரி கழுதையின் மேல் ஏறி வரும் பொழுது அந்த கோவேரி கழுதை சன்னல் பின்னலான ஒரு பெரிய கர்வாலி மரத்தின் கீழ் வந்ததினால் அவனுடைய தலை கர்வாலி மரத்தில் மாட்டிக்கொண்டது. வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக தொங்கினான். அவன் ஏறியிருந்த கோவேரி கழுதை மாறி போச்சு. அந்த கர்வாலி மரத்தில் மாட்டிக்கொண்டு சொந்த மகன் அப்சலோம் இறந்து போனான். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு வேதனை கொடுக்கிற மக்கள் இப்படி தான் நடக்கும். நீங்கள் இதுவரைக்கும் தாங்கி சகிச்சு பொறுத்து வந்தீங்களா? வேலை செய்கிற ஸ்தலத்தில், உங்கள் வீட்டில், உங்கள் சொந்தக்காரங்க, இவருக்கு பாருங்கள், சொந்த மாமா தான், இங்கே பார்த்தா சொந்த மகன் தான் எதிர்ப்பு கொடுக்கான். இன்னைக்கு பாருங்கள், வீட்டாரே சத்ரு. வேதம் சொல்லுவோம், வீட்டாரே சத்ருவாக இருக்கிறாங்களா? உனக்கு முள்ளாக இருக்கிறாங்களா? உனக்கு நோவு உண்டாக்குறாங்களா? இனி இந்த நெரிஞ்சல் இருக்காது. இன்னும் துதிப்பேன், இன்னும் செபிப்பேன், இன்னும் தேவனுக்கு எழுமுன்னு சொல்லி விசுவாசத்தில் எழுமுங்க தேவ பிள்ளைகளே. இந்த காலைல வேலை பாடல் பாடி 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 துதிங்க. இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டா நெரிஞ்சலும் இருக்காது. நீங்கள் கை தலையில் கை வச்சு சொல்லுங்க, இனி தைக்கிற முள் என் வீட்டில் இருக்காது. ஹல்லேலூயா. என் பிள்ளையுடைய குடும்பங்களை இருக்க முடியாது. வழி கொடுத்த மனிதர்கள் கர்த்தர் அப்புறப்படுத்துகிறார். வலி கொடுத்த அந்த வேதனை கர்த்தர் அப்புறப்படுத்துகிறார். அந்த முட்களை அப்புறப்படுத்துகிறார். குத்தி குத்தி வேதனைப்பட அந்த பிரச்சனை பாடுங்க இருக்காது சொல்லி காலை வேளை அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா வெற்றி உண்டு, அல்லேலூயா தோல்வி இல்லை, எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய் சொல்லுவீங்களா? அல்ல, உலக மனிதர் எனக்கு என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் எனக்கு முன்னால் போகிறார் இந்த நாளில். இன்னைக்கு வெற்றி நாள், நீ சந்தோஷ நாள், இத்தனை வழி திறக்கப்பட வேண்டிய நாள் இதுதான். சத்துரு விழுந்த நாள், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்போம். பலவான்கள் முறிந்தது. இனி தைக்கிற முள்ளும் நோவுகின்ற நெரிஞ்சலும் இருக்காது.
சபல வரிக்கிறவா. சொந்த மாமா தான் பாருங்க தாவீது பொண்ணை கொடுத்துட்டு மருமகனையே அழிக்க வராரு சவுல் ராஜா. கர்த்தரை உயர்த்தி காட்டினார், சவுலை இல்லாமாக்குனார். அதே மாதிரி சொந்த மகன் வந்தான், அவனே கர்த்தரை இல்லாமாக்குனார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்புற யாராக இருந்தாலும் அல்லேலூயா, அந்த நெருஞ்சல் இருக்காது. நீ போராடி தேடி காணாதிருப்பா. ஒன்று ஒன்று உத்தவன் ஒன்றாம் போவார்கள். அந்த பிரச்சனை, அந்த பாடு, துன்பம் தேடி நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அந்த நெருஞ்சல் இருக்காது. இனி காலை தாளை எழும்பி செபிங்க தேவ பிள்ளைகளை, விட்டுறாதுங்க. அவர் தான் ஆசீர்வதிக்க முடியும், அவர் தான் பிரச்சனையை மாற்ற முடியும், அவர் தான் வியாதியை மாற்ற முடியும், அவர் தான் கடன் பிரச்சனையை மாற்ற முடியும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் மந்திரவாத பிள்ளைச்சனை பெருகிவிட்டது, போட்டிகள், பொறாமைகள். கூட பிறந்த அண்ணன் மந்திரவாதம் பண்ணுறான், சொந்த தாய் தான் பிள்ளைகளை வாழ விட மாட்டேங்காங்க. வந்திருக்கிற மருமகன் எங்கே பார்த்தாலும் பாடுங்க, போட்டிகள், பொறாமைகள், அவருடைய மேன்மைக்காக அவன் அடுத்தவங்களை மாமா வேதனைப்படுத்துகிறாங்க, முள்ளாக இருக்கிறாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அடுத்த குடும்பத்தை அழிக்க வருகிறார்கள். தேவ ஜனங்களை எழும்புங்க. இது பரிசுத்தருடைய காலம். நீங்கள் எழும்பி செபிக்கும் பொழுது ஆமென் துன்மார்க்கருடைய கொம்புகள் வெட்டப்படும். தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெறிஞ்சலும் இருக்காது. நீ காலைல எழும்பி செபிங்க, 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 செபிங்க. உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அல்லேலூயா. இந்த வீடு நிமித்து பரிசுத்த ஆவியானவர் உற்சாகப்படுத்துகிறார். அல்லேலூயா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா. பாடல் பாடி பாடி துதிங்க தேவ பிள்ளைகளை. செபிக்கும் பொழுது தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெறிஞ்சலும் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் தேடி காண மாட்டீங்க. வல்லமை இறங்கட்டியா, அக்கினி இறங்கட்டியா. முள் போன்ற மனிதர்கள் படுகிற பாடு, படுத்துகிற பாடு கொஞ்சம் நஞ்சல்லப்பா நம்முடைய பிள்ளைகளை. அல்லேலூயா. இன்னைக்கு அந்த முள்ளை எடுத்து போடுவீராக, அந்த மனிதர்களை அப்புறப்படுத்துவீராக. பலியை கொடுத்த பிள்ளைகளை அப்புறப்படுத்துங்கப்பா. அம்மா இந்த பிரச்சனைகள் மாறட்டும். அதிசயங்களை செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்கப்பா. வாழ்க்கையில் சோர்ந்து போன பிள்ளைகள் ஐயா, முள் குத்தி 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 அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. ஐயோ, எத்தனை நாள் இந்த வேதனை, எத்தனை நாள் இந்த முள் என்னை குத்தும், எத்தனை நாள் இந்த மனிதன் வேதனைப்படுத்துவான். வேலை ஸ்தலங்களில் பயமாக இருக்குது எனக்கு, போனாலே கம்பெனிக்கு போக பயமாக இருக்குது. போட்டிகள், பொறாமைகள், எரிச்சல், மண்கண், பொறாமை எல்லாம் நீங்கள் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. எரியட்டும் கத்தாவை, எரியட்டும். அக்கினியை ஊற்றுங்கப்பா, அக்கினியை ஊற்றுங்கப்பா. அக்கினி, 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 அக்கினியை ஊற்றும். எந்தெந்த காரியத்தில் பிள்ளைகள் அம்மே முள்ளு போல அந்த மண்ணை குத்துறானே சொல்லி புலம்பும், அதே காலத்தில் இப்படி பிள்ளை முள்ளை எடுத்து போட்டுருங்க ஏசப்பா. அந்த பாதை இருக்கிற முள்ளை அப்புறப்படுத்துங்க. துஷ்டனி கடந்து வரும் முழும் சங்கரிக்கப்பட்டான்.
ஒரு வழியாக அந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போவானாங்க இயேசுவின். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி, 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 அக்கினி. சமாதானம் இறங்கட்டும், ஆசீர்வாதம் இறங்கட்டும். பிரிவினை கட்டுகள் உடையட்டும், மந்திர தந்திரங்கள் கட்டு உடையட்டும். இந்த காலை வேளையில் வழி திறக்கப்படட்டும். நோய், பேய், மந்திர தந்திரம் எல்லாம் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால. குடும்பத்தில் அசைவாடுங்கப்பா. அபிஷேகத்தை கொடுத்து கொடுத்து பாட வைங்க, செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. காலைதோறும் உம்முடைய கிருபை புது புது கிருபை கொடும், புது ஆசீர்வாதத்தை கொடு, புது வழி திறந்து கொடுங்க இயேசப்பா. என்னை தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சலும் இருக்காது. நாங்கள் அது விசுவாச அறிக்கை எடுக்கிறோம். இருக்காது, இருக்காது. நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறாலே பிதாவே, ஆமென்.